Puducherry மாநில அரசில் பொதுப்பணித்துறையில் அளவு கடங்காத ஊழல் நடைபெற்று வருகிறது. பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரிவுகளிலும் எஸ்சி, இஇ, ஜேஇ, ஏஇ இப்படி அனைத்து அதிகாரிகளுக்கும் மாதம் இவ்வளோ லஞ்சம் பெற வேண்டும், லஞ்சம் பெற்று கொடுக்க வேண்டும் என்று ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி பொதுப்பணித்துறையில் ஊழல் நடைபெற்று வருகிறது. இதோட சாட்சியாக தான் கடந்த சில மாதங்களுக்கு முன்னா பொதுப்பணித்துறையோட சிஏ காரைக்கால பல லட்சம் ரூபாயோட சிபிஐ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் கைது செய்த ஒரு சில நாட்கள்லேயே அத்துறையின் அமைச்சர் மரியாதைக்குரிய லட்சுமி நாராயணன் அவர்கள் டெல்லிக்கு அவசரமாக சென்றார். அவர் சென்று திரும்பிய சில தினங்களிலே அந்த அதிகாரிக்கு முன்ஜாமீன் கிடைத்தது, ஜாமீன் கிடைத்தது. அதுக்கு பின்னால் அந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் யார் யார் எந்த அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளார்கள், அதுக்கு பின்புலமாக இருந்த அரசியல் தலைவர்கள் யார் என்ற விசாரணையை சிபிஐ அதிகாரிகள் மூடி மறைத்துள்ளனர். எனவே இதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெற்றுள்ளது. அந்த சிபிஐ அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருக்கிறார்களா என்பது ஐயப்பாடு இருக்கிறது. எனவே துணைநிலை ஆளுநர் அவர்கள் உடனடியாக புதுச்சேரி மாநில மக்கள் வரிப்பணத்தை திருடுகின்ற அரசியல்வாதிகள் மீதும் அரசாங்க அதிகாரிகள் மீதும் மிகப்பெரிய விசாரணைக்கு சிபிஐ உண்மையான மேலதிகாரிகளை வைத்து விசாரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். பொதுப்பணித்துறை என்பது புதுச்சேரி மாநில அரசின் பொதுப்பணித்துறை என்பது இப்போது பொதுமக்களின் பணத்தை திருடுகின்ற துறையாக தற்போது மாறியுள்ளதை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
அடிப்படை பிரச்சனைகள் முதல் அரசியல் வரை உண்மை தன்மையுடன் அறிந்து கொள்ள ரிப்போர்ட்டர் வாய்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.